Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்கிறேன். எந்த தமிழ் மாதங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் தமிழ் மாதம் ஏழாவது மாதமான ஐப்பசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஐப்பசி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த ஐப்பசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி எட்டாவது தமிழ் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய எட்டாவது தமிழ் மாதம் கார்த்திகை மாதம். ஸோ கார்த்திகை மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கடக ராசிக்கு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு எட்டாவது கார்த்திகை மாதம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. கார்த்திகை மாதம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா நவம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கரெக்டாக சூரியன் விருச்சக ராசியில பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். அன்றையிலிருந்து கார்த்திகை மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய கார்த்திகை மாதத்தில் கிரகநிலைகள் பொறுத்து தான் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் ஆபத்தெல்லாம் குறிப்பிடப்படுது. கடவுள் மூலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திறக்கக்கூடிய சொர்க்கவாசல் என்று இந்த கார்த்திகை மாதத்தில் சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் பெரும்பாலுமே கிரகங்கள் சாதகமாகவே இருக்கும். விருச்சக ராசியில சூரியன் பயணம் செய்யறதுனால நரக வாழ்க்கை முடிந்து சொர்க்க வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன மாதிரியாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. திகிரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் கேது சூரியன் சந்திரன், ரணருணஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் ராகு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு கார்த்திகை மாதம் வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்ன நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. வாங்க என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். புதுமையை அதிகம் விரும்பக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு நீங்கள் புதுமை படைக்க எண்ணுபவர்களாகவே பிறந்ததிலிருந்தே இருப்பீங்க. இப்படி குணம் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் பணவரவுங்கிறது அதிகமாக இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. அப்பதான் கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். மனம் எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். அது மட்டும் பண்ணிடாதீங்க. வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக கார்த்திகை மாதம் இருக்கணுங்கிறது எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள் கூடும். குடும்பம் பற்றிய கவலைகள் உண்டாகும். உறவினர்கள் நண்பர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மை தரும். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது மிகவும் எச்சரிக்கை தேவை. ஸோ என்னடா இப்படியெல்லாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஸோ எச்சரிக்கை இருக்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு நல்லது என்று கார்த்திகை மாதம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது மிகவும் நிதானமாக பேசுவது நன்மை தரும். அப்போதான் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எதிர்பார்த்த பணம் தாமதப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க நிறைய அலைய வேண்டியது இருக்குது. தொழில் பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவது கார்த்திகை மாதம் அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. நிறைய அலைந்து திரிந்து வேண்டியது இருக்குது. கவனமாக இருங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட திறமையாக செயல்பட்டிங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அப்படி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத அதில் டீப்பாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பெண்களுக்கு கூட புதிய தொடர்புகள் மூலம் வரக்கூடிய கார்த்திகை மாதம் லாபம் உண்டாகும். மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். தாராளமாக புதிய விஷயங்களில் இறங்குங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டும். தடைப்பட்ட படவரவுகள் யாவுமே தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகி உடனிருக்கக்கூடிய கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அப்புறம் நீங்கள் நடித்து வெளிவந்த படங்களும் வெற்றி அடைவதால் ரசிகர்களுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சிறப்பான முறையில் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய பெயர் புகழ் யாவோ உயரக்கூடிய காலமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. எதிர்பார்த்த கௌரவ பதவிகள் கூட ஈஸியாக கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் தொண்டர்களுடைய ஆதரவும் சிறப்பாக அமையும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். மறைமுக வருவாய்கள் அதிகரிக்கும். அரசியலில் நீங்கள் நினைச்ச மாதிரியே காயை இப்போ நகர்த்துவதற்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்கள் படிப்பது நல்லது.
வீண் அலைச்சல் உண்டாகும். சக மாணவர்களிடம் கவனமாக பேசுங்க, பழகுங்க. மாணவர்களுக்கு கார்த்திகை மாதம் இந்த ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பு பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு கார்த்திகை மாதம் உடன் பணிபுரியவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வேலையின்றி இருப்பவர்கள் வேலை கிடைக்க பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அலைச்சல் இருக்கும், ஆனால் கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை பெற முடியும். புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனை செய்யணும், அது மட்டும் பண்ணுங்க. இது புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே பூசம்ல பிறந்த கடகராசிக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னா, இருப்பதை சிறப்பாக நடத்துவதற்கும் முயற்சி செய்யணும். அறிவை பயன்படுத்தி ஏற்றம் காணணும். பெண்கள் உற்சாகமாக காணப்படணும். கணவர் மற்றும் அன்ற அயலோருடைய அன்பு பாசம் கிடைக்கும். பிள்ளை வளர்ப்பில் பெருமை அடைவீங்க. கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவது இருக்கு. புகழ் பாராட்டு கிடைக்கும். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. நெக்ஸ்ட் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கார்த்திகை மாதம் மாணவர்கள் தொடர்ந்து சிறப்பான நிலையில் இருப்பீங்க. நல்ல மதிப்பெண் கிடைக்கும். பலருக்கும் வெற்றி நிச்சயம். பொதுநல சேவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். அரசியல்வாதிகள் கூட நீங்கள் எதிர்பார்த்த பதவியை அடையலாம். இறுக்கமான சூழ்நிலையில் சில நல்ல முன்னேற்றங்கள் பெறப்போகிறீங்க. வாகனம் மூலம் லாபம் கிடைக்கும். மற்றவர்கள் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீங்க. ஸோ ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஸோ இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் டீப்பாக இந்த வீடியோவில் தமிழ் மாத ராசி பலனை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. தெய்வீகமானமான இந்த கார்த்திகை மாதத்தில் சில விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யணும். அது என்னங்கிறத சொல்கிறேன், நீங்கள் அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியக்கூடிய கார்காலம், காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். அதனால் இம்மாதத்தை வந்து தெய்வீக மாதம் எனவும் போற்றப்படுது. கார்த்திகை மாதத்தில் நீங்கள் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்குழந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும். அப்புறம் விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இம்மாதத்தில் மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கற்பதானம் ஆகியவற்றில் பிரச்சனைகள் வராது.
எனவே கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் திருமண போன்ற காரியங்கள் நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்புறம் குழந்தை பாக்கியமும் வந்து பெறுவதற்கு முயற்சி பண்ணலாம். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போதே நீராடணும். அதனால் சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைய முடியும். அப்புறம் விஷ்ணு பகவானை இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்தாலும் தேவர்கள் அடைய அரிதான மோட்ச நிலையை நம்ம அடைய முடியும். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்யும்போது அந்த துளசி இலை பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய போது அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைய முடியும். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் மெயினாக கோவில்களுக்கு விளக்கு தானம் செய்யணும். ஏன்னா கார்த்திகை மாதமே கார்த்திகை தீபம் கொண்டாடப்படும். இந்த மாதிரி விளக்கு தானம் செய்யும்போது பிரம்மஹத்தி முதலான தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். ஸோ இந்த சில ஆன்மீக விஷயங்களை கண்டிப்பாக கார்த்திகை மாதம் நீங்கள் செய்யணும். இதெல்லாம் கார்த்திகை மாதத்துடைய ஸ்பெஷல் விஷயங்கள். ஸோ இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியும் தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்து முடித்த உடனே இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.